Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ போட்டது views அதிகமாக போனால் வந்து நமக்கு வந்து வாட்ச் அவர் அதிகம் ஆட் ஆகுமா, இல்லாட்டி வந்து நம்ம வீடியோஸ் போட்டதை வந்து ஸ்லோவாக போனால் வந்து வாட்ச் அவர் அதிகம் ஆகுமா, எதில் வந்து இன்கம் அதிகம் வரும், அதை பற்றி இந்த வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து என்னுடைய வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இதே போல் யூடியூப்பில் உள்ள நிறைய உங்களுக்கு தெரியாத விஷயங்களை வந்து நான் வந்து எனக்கு தெரிந்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து நான் வந்து பெரிய யூடியூப் சேனலில் உள்ளவங்களுக்கு சொல்லலை, இப்போ ஸ்டார்டிங்கில் யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா வந்து நம்ம இப்போ வந்து இப்போ வீடியோஸ் போடுவோம். அந்த வீடியோஸ் போடும்போது வந்து அது வந்து ஷார்ட் ஸ்பீடில் அப்படி போனது போல் நம்ம வீடியோஸ் போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போகும்போது வந்து நம்ம வந்து ஒயிட் ஸ்டூடியோவில் வந்து நம்மளுடைய வாட்ச் அவரை வந்து ஆட் பண்ணும்போது வந்து அந்த வாட்ச் அவர் வந்து நமக்கு வந்து படபட நம்மளுக்கு views போகும்போது வாட்ச் அவர் வந்து குறைஞ்சி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வாட்ச் அவர் குறைஞ்சி வரும்போது அப்படின்னா வந்து views போயிட்டே இருக்குது, நிறைய பேர் பார்த்து பார்த்து நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து வாட்ச் அவர் வந்து கம்மியாக தான் வந்துகிட்டே இருக்கும். வாட்ச் அவர் ஆட் ஆகும், ஆனால் வந்து இத்தனை வியூஸுக்கு தக்கன வந்து வாட்ச் அவர் நமக்கு வந்து ஆட் ஆகாது. நமக்கு வந்து இன்கம்மை வந்து கம்மியாக தான் வரும். ஏன்னா வந்து நம்ம வீடியோஸை வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரைகுறையாக பார்த்துருப்பாங்க. அதனால வந்து நமக்கு என்ன வரணும்னா வந்து இன்கமும் குறைவாக தான் வரும். இப்போ வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ views போயிட்டே இருக்குது. இப்போ வந்து 1K போகிற வீடியோஸாக இருந்தால் 10, 11 அப்படி வந்து 16 மினிட்டு ஒருக்கா வந்து views போகும்போது வந்து நம்மளோட வீடியோஸை வந்து சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துருப்பாங்க. நம்மளோட வாட்ச் அவரை வந்து இன்க்ரீசஸ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபாஸ்ட்டாக views போகும்போது வந்து வாட்ச் அவர் வந்து ஆட் ஆகியதோட வந்து இப்படி நம்ம ஸ்லோவாக views போகும்போது வந்து வாட்ச் அவர் வந்து அதிகமாக ஆட் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி அதிகமாக ஆட் பண்ணும்போது வந்து நம்மளோட வீடியோஸை சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இதன் மூலம் வந்து ரெவன்யூ வந்து அதிகம் வரும். ஆனால் வந்து இதை வந்து நீங்கள் வந்து இப்போ நியூ யூடியூபர்ஸாக இருந்தால் கொஞ்சம் டெவலப் ஆகாத யூடியூபர்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் சேனலில் வந்து இந்த வீடியோ போட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அதுதான் வந்து நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வீடியோஸ் போட்டு படபடன்னு போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு வந்து வீடியோஸுக்கு வந்து வாட்ச் அவரும் கம்மியாக வர, இன்கமும் கம்மியாக தான் வரும். ஸ்லோவாக போனால வந்து நம்ம போடியும், ஆனால் வந்து ஸ்லோவாகவே நம்ம வீடியோஸ் வந்து சடனாக நின்னா நமக்கு எந்த பிரயோஜனமே இல்லை. ஸ்லோவாக போய் நம்ம வீடியோஸ் வந்து views வந்துகிட்டே இருக்குன்னா வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து வாட்ச் அவர் நிறைய ஆட் ஆகும், வந்து நம்மளுக்கு வந்து இன்கம் அதிகம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் என்னுடைய சேனலில் வந்து எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை நீங்கள் பாக்கியதாக இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.